புடலங்காய் காரக்கறி, அப்பள துவையல்.
அப்பள துவையல்.
நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், பூரிக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் ஒரு வித்தியாசமான உணவை.
தோசை
தயிர் சாதத்துக்கு டாப்பாக இருக்கும் இல்லையா?
2 in 1 ஒரே காணொலியில் 2 சமையல்ண்ணா. வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே,
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
என்னடா அவ்வளோ குள்ளமாயிட்ட?
அக்கா லெவலுக்கு இறங்கி வந்துட்டேண்ணா.
அக்கா லெவலில் இறக்கி வரட்டியா?
நம்ம katrathukaialavu சந்தாதாரர்களுக்கு வந்து சிறப்பான சமையல்லாம் காட்டிக்கிட்டே இருக்கோம்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா, மக்களுக்காக ரெண்டு சமையலை ஒரே காணொலியில் காட்ட போகிறோண்ணா. அதுவும் ஸ்பெஷலாக இருக்கும். ரெண்டுமே பார்த்தோம்னா சைவம். இந்த சைவத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா புடலங்காய் காரக்கறி. நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பேரில் மட்டும்தான் காரம் இருக்குமே ஒழிய சமையலில் வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கணும். இன்னொன்று பார்த்தோம்னா இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணாத ஒரு துவையல். அக்கா, உங்கள் அனுபவத்தில் எத்தனை வகை துவையல்கள்லாம் பார்த்துருக்கீங்க?
எனக்கு நான் பார்க்குற துவையல்லாம் ஒரு 16 15 துவையல் பார்த்துருப்பேன். நான் இப்போ செய்ய போகிற துவையல் வந்து நான் பார்த்ததும் கிடையாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்பள துவையல்னு ஒரு அண்ணன் ராஜா அண்ணன் போடுறாங்க மாஸ்டரு. அதை நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக எப்படி இருக்குங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
அப்பளத்தை நிறையா பேருக்கு நிறையா விதமாக சாப்பிட பிடிக்கும். நிறையா பேருக்கு சொல்லணும்னா பாயசத்தோட அப்பளம் வச்சு சாப்பிட்டாங்கன்னா அன்னைக்கு உண்டான மதிய உணவு திருப்தியான ஒரு திருப்தி இருக்கும்னா.
ஆமாண்ணா,
ஆமாம்,
இன்னொன்று பார்த்தோம்னா என்னவே எடுத்துக்கிட்டா ரசத்தில் ஊற வச்சு பொரிச்ச அப்பளத்தை வத வதன்னு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் துவையல்ல ஒரு டேஸ்ட் நிற்கும். மக்களுக்கும் சரி கடவுளின் குழந்தைங்களுக்கும் சரி. மக்களுக்கு காணொலியாகவும் கடவுளின் குழந்தைங்களுக்கு மதிய விருந்தாகவும் கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
2 in 1 ஒரே காணொலியில் 2 சமையல்ண்ணா.
நான் இன்னைக்கு கடவுளின் குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி என்னென்ன விருந்தெல்லாம் தயார் பண்ண போகிறோன்னா, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குறத நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் என்னென்ன விருந்தெல்லாம் தயார் பண்ணிக்கிறேன்னா, வட்டி சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம், நம்ம வழக்கம் போல் பைனாப்பிள் கேசரி, மோர் குழம்பு. இன்றைக்கி செய்கிற ரெண்டு ஸ்பெஷல் உணவுகள். அது ஒன்று வந்து புடலங்காய் காரக்கறி, இன்னொன்று அப்பள துவையல்.
அப்பள துவையல்.
மக்களுக்காக விதவிதமான சமையல் 1க்கு 2 சமையலாக விதவிதமாக போட்டு காட்டுறோம். உங்களை பொண்ணான கையை கொண்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் இந்தமாரி பண்ணாதான் நாங்கள் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் கஷ்டப்படுற முதியோர் இல்லத்துக்கும் நாங்கள் தொடர்ந்து உணவு கொடுக்கறதுக்கு எங்களால் விரும்பி கொடுக்க முடியும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எங்கள் சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.
அதாவதுன்னா நிறையா பேர் வந்து பணங்காசு உதவி பண்ணணும்னு எண்ணம் இருக்கும். ஆனால் பணங்காசு கொடுத்து உதவி பண்ண முடியாது. அவங்களாம் ஒரு ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம வீடியோவெல்லாம் 4 பேருக்கு ஷேர் பண்ணாங்கன்னா அது மூலியமாகவும் நம்ம கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம கட்டுறது கையில் கனவு தோட்டத்துக்கு வந்து நம்ம கூட இருந்து இந்த பார்சல் பண்ணுறது, அவங்க கையால் கொண்டு போய் ரோட்டோர மக்களுக்கோ இல்லை ஆசிரமத்துக்கோ கொண்டு போய் உணவு கொடுக்குறது, இந்த மாதிரி நம்ம கூட சேர்ந்து இது வந்து ஏழை எளிய மக்களுக்கும் உங்கள் கையால் உதவுன மாதிரி உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், எங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி கடவுளின் குழந்தைங்களுக்கு என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்க போகிறோம்னு சொல்லியாச்சு. மக்களுக்கும் இன்றைக்கி ரெண்டு சமையல் காணொலியும் காட்ட போகிறோன்னா, இது எதனால் இன்றைக்கி ரெண்டுனா, இன்றைக்கி ஸ்பெஷலான ரெண்டு குழந்தைங்களுக்கு பிறந்த நாள். அது ஒன்று பார்த்தோம்னா ரியா, அந்த குழந்தையோட 6வது வருஷம் பிறந்த நாளுக்கும், ஹர்ஷா அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்கும் அவங்க பழவந்தாங்கல் சென்னையிலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. தடபுடலான விருந்து தயார் பண்ண போகிறோம். அந்த பிறந்த நாளை நம்ம கடவுளின் குழந்தைகளோட போய் கொண்டாட போகிறோம். இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று 100 ஆண்டு காலம் நீடூடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே குட்டீஸ். ஒரு காணொலியில ரெண்டு சமையல் செய்ய போறேன் இன்னைக்கு. அதுல முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பள துவையல் அட்டகாசமாக எடுத்து தரப்போறாரு நம்ம மாஸ்டர். அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம்.
அப்பளம்னா
செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், தூள் உப்பு, முழு தேங்காய், புளி, கடலை பருப்பை, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உரிச்ச பூண்டு, உரிச்ச சின்ன வெங்காயம்.
ஒவ்வொரு துவையிலும் பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமாக செய்வோம். ஆனால் இந்த அப்பள துவையலுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அப்பளத்தை நம்ம பொரித்து சேர்ப்போம். அந்த பொரித்து சேர்க்கும் போது அப்போ தான் நம்மளுக்கு அந்த அப்பளத்தோட முழு ஃபீல் கிடைக்கும். நம்ம என்னடா அப்பளம் துவையல் சொல்கிறோமே சொல்லிட்டு மக்கள் ஆரம்பத்திலேயே இதை வந்து வேக வச்சு செய்வோமா அப்படின்னு மட்டும் நினைக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு புது விதமான சைவ பிரியர்களுக்காகவே புது விதமான உணவுகள் காத்துட்ருக்கு. வாங்க பாருங்க.
அட்டகாசமான அப்பளத்தை பொரிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஏன்னா நம்மளுக்கு தேவையான அளவு சூடாயிடுச்சுன்னா அப்பளம் நம்ம எடுத்த உடனேயும் இந்த மாவோட போடாமல் அதை தட்டிட்டு போடணும். அப்போ தான் எண்ணெய் கருப்பாகாமல் இருக்கும்.
நீங்கள் முதல்ல ஒன்று போட்டீங்க, அப்புறம் ரெண்டு போட்டு, அப்புறம் மூணு போட்டீங்க.
நம்மளுக்கு அந்த எண்ணெயோட பதம் இருக்கணும்ண்ணா. அப்போ தான் பாருங்கள் அது மூணுமே ஈவனாக வேகும். அப்படி இல்லாட்டினா முன்னாடி உள்ளது மட்டும் சின்னதாக இருக்கும்.
அப்பளம் பொரிச்சு எடுத்தாச்சு. அந்த எண்ணெயை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம அதே எண்ணெயில் துவையல் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள்
இப்போ நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 6 பேருக்கு ஒரு 10 அப்பளம். நீங்கள் நல்ல பெரிய அப்பளமாக இருந்துச்சுன்னா ஒரு 6 அப்பளம், சின்ன அப்பளம் வந்தால் 10 அப்பளம் எடுத்துக்கோங்க. அதுக்கு உண்டான அளவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு. நம்ம அப்பளம் பொரிச்சா அதே எண்ணெயில் போட்டால் தான் அந்த அப்பளத்தோட சுவை நம்மளுக்கு கிடைக்கும், எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இந்த துவையலுக்கே ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரும்போது ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு 4 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நாங்கள் கடவுளின் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால கம்மியாகவே சேர்க்குறோம். நல்ல மணத்துக்காகவும் சுவைக்காகவும் ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்ம துவையல் தாளிக்க போகிறதில்ல, அதனால தான் கருவேப்பிலையை நம்ம இதில் சேர்க்குறோம். ஒரு சின்ன துண்டு புளி.
மணமாக இருக்கா கருவேப்பிலை மணம்.
2 தேங்காய் பத்தா நீங்கள் சேர்த்துக்குங்க. துருவி சேர்க்குறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வதக்கினா செம்ம வாசனைண்ணா. துவையலுக்கு எல்லா பொருளையும் நல்லா வதக்கியாச்சு. வதக்கி இப்போ ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஆற வச்சு அரைக்க போகிறோங்க. நம்ம அக்கா தான் அரைக்க போகிறாங்க. எப்படி அரைக்கிறாங்க, எப்படி அப்பளத்தை சேர்க்குறோன்றதை பார்க்குறோம்.
எப்படி அப்பளத்தை சேர்க்குறோம்.
நல்லா ஆறிச்சிங்களா?
நல்லா ஆறுதுங்க. டவுட்டாக இருந்தால் கையை வச்சு பாருங்க.
அப்பளம் ரெடியாக இருக்குண்ணா. நம்ம வச்சுருக்க துவையலுக்கு உண்டான பொருள்கள் இது எப்படி அரைக்கணும்னா, இந்த பொருளை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறோம்.
இந்த மாதிரி அரைச்சிக்கணுமா?
கொர கொரப்பாக இப்படி அரைச்சிட்டுனா இப்படி போட்டுருக்கோம்.
ஓ, இதில் போட்டு மறுபடியும் அரைக்கணுமா?
இதை திரும்ப ஒரு டைம் நம்ம அரைச்சி எடுக்கணும்னா, இதனால தான் இந்த துவையலுக்கு தாளிப்பு இல்லாமல் நம்ம பண்ணுறது. நல்லா இதை கலந்துட்டா சூப்பராக துவையல் தயாராகிடணும். அப்பள துவையல். இதை ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்ட போகிறோம்.
இந்த மாதிரி அரைக்கிறேண்ணா.
அப்பளத்தை காண வச்சேன்.
அதனால தான் அப்பள துவையலுன்றோம். இந்த சாப்பிடும்போது நம்மளுக்கு அப்பளத்தோட ஃபீல் நல்லாயிருக்கும். அப்பளம் துவையல் அட்டகாசமாக அரைச்சி வந்துடுச்சுன்னா இப்போ துவையலுக்கு
ம்
தேவையான
ஏற்ற மாதிரி தூள் உப்பு சேர்க்குறோம். நல்லா கலக்கி வச்சிட போகிறோம்ண்ணா. இன்னொரு விருந்து தயாரான பின்னாடி தான் சாப்பாடு.
அப்பள துவையல் எப்படி செஞ்சோம்னு பார்த்துருப்பீங்க.
இப்படி சொல்லுங்க எப்பயுமே.
வாயில் அடிக்கணும்,
ஒரு சில பேர் டிவி இங்கே போட்டு அங்கே உட்காந்துருப்பாங்க. மக்களே, அட்டகாசமான அப்பள துவையல் தரமாக ரெடி பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டேஸ்ட் மட்டும் பார்க்கணும். ஆனால் அக்கா மட்டும் தொட்டு சாப்பிட்டாங்க.
கண்ணில்
அதுக்கு இடையில பாவக்காய் கறி,
பாவக்காய் இல்லை புடலங்காய் கறி வறுவல்
புடலங்காய் கார கறினா.
நீர் காயிலும் சரி நார்காயிலும் சரி உடம்புக்கு தேவையான சக்திகள் வந்து அதிகம்னா அதில் நம்ம சமைக்கும் போது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தம்பியை பாருங்கள். இந்த மாதிரி உடல் சோர்வு இருக்கு இல்லையா,
காலு.
ம்
இந்த உடல் சோர்வு உள்ளவங்களுக்கு இந்த புடலங்காயை வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்ம வந்து இதை சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் புடலங்காயில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விதையை எடுத்துருவாங்க, தோலை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்து நல்ல இளம் விதையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து நீங்கள் ஒரு துவையில கூட செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மாதிரி வேறு, இலை, காய், விதைகள் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் தானே இதில் இருக்குது. செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு அரவை, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய் தூள், மல்லித்தூள்,
எங்கள் ஊர் உப்புன்னா இது.
உங்கள் ஊருப்பா? இதில் என்ன சிரிப்பு? ஆ?
உன்னை போன் போட்டு முதல்ல வர சொன்னது மகா கூடிய தப்பு.
மல்லித்தலை. நிறைய கல்யாண மண்டபத்துல எல்லாம் பார்த்தோன்னு நீங்களே.
ஃபேன் ஓடிக்கினே இருக்கும்.
ஆமாம், இவங்கள மாதிரி ஆட்கள் போனாங்கன்னா பூட்டின வீட்டில் கூட ஃபேன் ஓடும்.
கல்யாண மண்டபத்துலலாம் போனோன்னு வைங்களேன், இந்த சைவ விருந்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வறுவல், புடலங்காய் கூட்டு கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி எல்லாருமே புடலங்காயில் ஒரு கூட்டாகவே இல்லாமல் இன்றைக்கி நம்ம செய்கிற மாதிரி ஒரு காரக்கறி வச்சு சாப்பிட்டேன்னா சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம புடலங்காயை வெட்டி எடுத்துக்கிறோம்.
ரெண்டு முனையும் வெட்டியாச்சு.
ஆமாங்கண்ணா.
வெட்டிடணுண்ணே.
அடுத்து இதை ரெண்டாக வெட்டிக்கிறோம்.
வெட்டும்போது நம்மளுடைய மொத்த சிந்தனையும் இங்கே இருக்கணும். இங்கே வெட்டுறன்ட்டு கையை வெட்டிக்கூடாது.
இதில் விதைய
எடுக்கிறோம். எப்படி பார்த்தீங்களா?
புடலங்காய் விதைய எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு பூண்டு, மிளகா, கொஞ்சோண்டு மிளகு வச்சு அரைக்கலாம்.
விதை துவையல்.
துவையல்.
நம்ம செய்கிற அந்த காரக்கறி புடலங்காய்க்கு வந்து டைரெக்டாக வேக வைப்போம்ண்ணா. தண்ணி வந்து சும்மா தெளித்து தெளித்து தான் வேக வைப்போம். அப்போ சீக்கிரம் வேகணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வேக வச்சுக்கணும். அப்போ தான் அதோட முழு சத்தும் நம்மளுக்கு இந்த காரக்கறியில் கிடைக்கும். அதனால தான் சின்ன சின்னதாக வெட்டிக்கிறோம்.
அது புடலங்காய் கூட்டு, புடலங்காய் பொரியல, இன்னைக்கு புடலங்காய் காரக்கறி நல்லா வெட்டி எடுத்துட்டாங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி அலசி கழுவி எடுத்துக்கிறோண்ணா. புடலங்காய் காரக்கறி இப்போ பக்காவாக ரெடியாக போகுது.
ஒரு அரை கிலோ புடலங்காய் எடுத்தால் 75 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்குங்க.
பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணும் சேர்த்துக்கிறோம்ண்ணா.
ஏலக்காய், கிராம்பு மிதமான சூட்டில் இந்த மாதிரி போட்டுட்டு வெங்காயத்தை இறக்குறேண்ணா.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
அண்ணனுக்கு
ஒருத்தர் வர்றாருண்ணா.
வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தவொடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. புடலங்காய் இப்படியே இறக்குறோண்ணா. இதுலேயே முக்கால் வேக்காடு வேகணும்.
நல்லா வேகணும்ண்ணா.
இந்த காரக்கறிக்கு ஏற்ற மாதிரி இப்போவே கல் உப்பு சேர்த்துக்கிறோண்ணா. இப்போ சேர்த்தா தான் காய்கறியில் நல்லா அந்த உப்பு போய் சேரும்.
நல்லா இதாகட்டுனா அது வரையும் மூடி போட்டுக்கிறேண்ணா.
காலிலேருந்து அரை வேக்காடு வந்துருக்குண்ணா. ஏன்னா சப்போஸ் தண்ணி இல்லாட்டினா நம்ம தண்ணி சேர்க்கணும். நம்ம கழுவும் போது தண்ணி இருந்திருக்கும் தெரியுங்களா?
இந்த தண்ணியிலே வேக வைக்கணும்.
அப்போ தான் இதோட ஸ்ட்ரென்த்து இந்த புடலங்காயிலே இருக்கும்ண்ணா.
தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், வேக வைக்க.
வேக வைக்கிறதுக்கு சேர்க்க தேவையில்லை. வேணும்னா தெளிச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. அப்போ தான் நம்மளுக்கு கறி மாதிரியே இருக்கும்.
நல்லா வெந்து எடுத்த உடனே கறி எடுத்து இது கடிக்கணும்ண்ணா.
இந்நேரம் நம்மளுக்கு 90% நம்மளுடைய புடலங்காய் வெந்திருக்குன்னா இப்போ தான் நம்ம கறி மசாலாங்களை சேர்க்க போகிறோம். இப்போ தான் புடலங்காய் காரக்கறியாக மாறப்போகுது.
வெந்துருக்கே.
சூப்பர் சூப்பர், நல்லா வெந்துருச்சுண்ணா.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்ண்ணா. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
கரம் மசாலா,
1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
புடலங்காய் காரக்கறி வறுவல்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
புடலங்காய் காரக்கறி நாளைக்கு இருக்குது உன் வீட்டுக்கு வரி ஈஸ்வரி. புடலங்காய் காரக்கறி சும்மா பக்காவாக ரெடியாக இருக்குண்ணா. அள்ளி அள்ளி அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குதுங்க பாரு.
அதுக்கு தானே பண்ணுறோம்.
மசாலாவோட பச்சை வாசல்லாம் போய் சும்மா அட்டகாசமாக காரக்கறி ரெடிண்ணா.
கொத்தமல்லி தழை போட்டு இறக்க போகிறோம்ண்ணா.
இப்போ எப்படி இருக்கு பாருங்க புடலங்காய் காரக்கறி.
சைவ பிரியர்களுக்கு சும்மா தரமான காரக்கறினா
கடவுளின் குழந்தைங்களுக்கு கேசரி ரெடி, பைனாப்பிள் கேசரி.
மசாலா மோருக்கு தாளி போட்டுடலாம்.
தரமாக இருக்கு ஐயா.
சாங் மாங்காய் மிதக்குது அப்படியே.
ஆமாங்கண்ணா, மாங்காய் கத்திரிக்காய் முருங்காய் போட்டு மேலே சுவை கொடுக்க மல்லித்தலை.
பருப்பு ரசமா சாங்.
ஆமாங்கண்ணா, ரசம் தாளிச்சு வச்சுருக்கோம், அதில் பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்கோம், ரெண்டு ஐட்டம் மட்டும் தான் இங்கே வச்சுருக்கீங்க.
இன்றைக்கி செஞ்ச ஸ்பெஷல்னா நம்ம வழக்கமாக செய்கிற ஸ்பெஷலில் கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் போட்ட சாம்பார் இருக்குது, பருப்பு ரசம் இருக்குது, எல்லாமே இருக்குண்ணா.
ம்.
நம்மளுக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதானே.
சிரிக்கிற கால் பத்தலன்னு இன்னொரு ஆளை கூப்பிட்டுட்டேன்.
நம்ம டெய்லி இந்த மாதிரி நிறையா விருந்துங்களை சமைச்சிட்டே இருக்கோண்ணா. வீடியோக்கு சமைக்கிறது என்னமோ நாங்கள் தான், ஆனால் வீடியோக்கு பின்னாடி நிறையா பேர் இதுக்காக வேலை பார்க்குறாங்கண்ணா.
ஆனால் சாப்பிட்றது இவங்க தான்.
அந்த மாதிரி தான் நான் நீங்களும் ஃப்ரீயாக இருக்க டைமு வாங்கன்னு சொல்லி உங்களை அழைக்கிறதே இதுக்காக தான். ஃபஸ்ட்டு சொல்லணும்னா இந்த துவையல்னா ஒரு வித்தியாசமான துவையல். நம்ம போட்ட மாதிரியே அந்த அப்பளத்தை நல்லா அரைச்சி சேர்த்தனால ஒரு ஒரு வாய் சாப்பிடும்போது அந்த அப்பளத்தோட மனம், நம்ம செஞ்ச சின்ன வெங்காயத்தோட சுவை, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் குழந்தைங்களுக்காக காரத்தை கம்மி பண்ணுறோன்ட்டு, அந்த சிறு காரம் அந்த மாதிரி சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா. அது சாதத்துக்கு சாப்பிட்றத கஞ்சிக்கு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா இந்த அப்பளம் துவையல்.
அதுக்கு தான் மோர் குழம்பு வச்சுருக்கோம்ல.
ஆமாம்
நான் சூப்பராக அட்டகாசமான அப்பள துவையிலும் புடலங்காய் கார கறியும் சும்மா அமோகமாக இருந்ததுண்ணா. A to Z வரையும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு துவையில நான் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. ஆனால் செம்மையாக இருக்குண்ணா.
அப்பள துவையல் எப்படிக்கா இருக்கு?
செமையாக சூப்பராக வந்திருக்குதுண்ணே. இது வந்து எப்படி செய்கிறேன்னா, இது வந்து ஒரு டக்குன்னு நமக்கு ஒரு கஞ்சிக்கோ வயலுக்கு எங்கேயும் வேலைக்கு போனால் டக்குன்னு ஒரு அவசரத்தில் வீட்டில் சாப்பிட்றனாலும் சரி, வெளியில் போய் சாப்பிட்றனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அப்பளத்தை லவக்குன்னு சுட்டமாக ஒரு வெங்காயத்தை கலவைக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் தான். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
இந்த வயலுக்கெல்லாம் போகிறாங்கல்லண்ணா, இந்த வயலுக்கு போகிறவங்க இந்த மாதிரி உள்ள ஸ்பெஷலான உள்ள துவையலை கொண்டுக்கிட்டு போய் பழைய சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அப்படி
ம்.
வரப்புல வலிக்கு விட மாட்டாங்கன்ற அதானா?
தர.
வரப்புல வலிக்கு இழுத்துருவாங்களா?
ஆமாண்ணா,
புடலங்காய் கறி எப்படிக்கா இருக்கு?
செமையாக வந்திருக்கு, வேற லெவல்.
புடலங்காய் காரக்கறிண்ணா வந்திருக்கு.
காரக்கறி செமையாக வந்திருக்கு. சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கு. அதே ஒரு சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம்.
புடலங்காய் கறி சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குண்ணா, நல்லா சுவையாகவும் இருக்குதுண்ணா.
சாம்பார், ரசம், மோர் குழம்புக்காக நம்ம புடலங்காய் கறி வச்சுருக்கோம்.
கறி பண்ணுவோண்ணே.
நீங்கள் அதே வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டீங்க.
அந்த அளவுக்கு ஒரு கறி தொக்கு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் அப்படியே இருக்குண்ணா. ஏன்னா இந்த தொக்கு பார்த்தோம்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. அது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம தக்காளி சேர்க்கல. அந்த தக்காளி சேர்க்காதனால நம்மளுக்கு அப்படியே கார கறி ஒரு சுக்காலாம் செஞ்சால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் அப்படியே இருக்கும்ண்ணா. இது வந்து நம்ம சாதத்துக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், பூரிக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் ஒரு வித்தியாசமான உணவை
தோசை
தயிர் சாதத்துக்கு டாப்பாக இருக்கும் இல்லையா?
சூப்பராக செம அட்டகாசமாக இருக்கும்ண்ணா.
அட்டகாசம் தயிர் சாதத்துக்கு.
சுவையாக இருக்கு.
ம்.
இந்த சுவையை நீங்கள் அனுபவிக்கணும்னா நீங்களாக செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியோ இல்லாட்டினா உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை கூப்பிடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான விருந்துங்களாக சமைச்சு கொடுக்க katrathukaialavu தயாராக இருக்கிறோம்.
சமைச்சு தரேன், நாங்க ரெடி.
சமைச்சு தர நாங்க ரெடி,
சாப்பாடா நீங்க ரெடியா?
சாப்பிட நீங்கள் ரெடியா?
நீங்க ரெடியா?
ரியா மற்றும் ஹர்ஷா அந்த குழந்தைங்களோட பிறந்த நாளுக்காக 2 காணொலியாக இன்னைக்கு மக்கள்கிட்ட காட்டியிருக்கோன்னா, இன்னைக்கு பிறந்த நாள் விருந்து அவங்க மட்டும் கொண்டாடாமல் இன்னைக்கு இந்த குழந்தைங்களோட சேர்ந்து கொண்டாட போகிறாங்க. போய் பார்க்கலாங்களா?
போகலாம்.
பார்க்கலாம் வாங்கண்ணா. மதிய விருந்து என்னென்ன எடுத்துட்டு வந்துருக்குன்னு பார்க்கலாமா?
வெள்ளை சாதம், கல்யாண சாம்பார், புடலங்காய் காரக்கறி, அப்பள துவையல், பருப்பு ரசம், மசாலா மோர் குழம்பு,
பருப்பு ரசம், மசாலா மோர் குழம்பு,
பைனாப்பிள் கேசரி.
இந்த நாளிலே சென்னையிலிருந்து ரியா, அர்சா இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எமது பிள்ளைகளுக்கு நல்லதொரு உணவை வழங்குகின்ற இந்த குடும்பத்தாரை மது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். தகப்பனே, பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் விவேகத்தையும் ஒழுக்கத்தையும் நல்ல படிப்பையும் தந்து அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்குரிய நல்ல ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். தகப்பனே, மேலுமாய் அவர்கள் வளர்ந்து நன்கு படித்து நல்ல வேலை வாய்ப்பையும் நல்ல வரனையும் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிறைந்த மகிழ்ச்சியை அடைந்து வாழ வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். தகப்பனே, மேலுமாய் அவர்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறப்புகள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம்.
நல்லா இருக்கு. துவையல் சாப்பாடு எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பார்த்துருப்பீங்க, நம்ம கடவுளுடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் விழா மதிய விருந்து தடப்படலாம் வச்சுருக்கோம்.
இந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு பசியாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ரியா அந்த குழந்தையோட 6வது வருஷ பிறந்தநாளுக்கும், வர்ஷா அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்தநாளுக்கும் பழவந்தாங்கல் சென்னையிலேருந்து விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க எப்படி பிறந்தநாள் கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு கடவுளின் குழந்தைகளோட பிறந்தநாள் சும்மா சூப்பராக கொண்டாடி இருக்கோம்னா, இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நூடூடி நூறாண்டு காலம் வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியான கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. katrathukaialavu
பாண்டி.